திருவுளமோ ஒளிந்த கோணங்கள் ஒன்பது மேவி குறைபவளே ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பது மேவி குறைபவளே. மாண்பு விழாதவை அவன் துறக்க மன்னன் கோன்முறை அரசே பிறவிழாதவர்கள் வாழ்க. நான் மயரங்கள் மோங்க நல்தாம் பெருமிழ்க மேன்மைகுள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரம பார்வதி பதாய அரர் மகாதேவ கண்ணாடுடைய சிவனே போற்றி நாட்டார்க்கு விரைவா போற்றி காவாய் கனகத்திலே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி கொலை கண்ணி குரங்கான் கவனம் தான் உடனே காண்க திருச்சிற்றம்பலம்.
கோடி தேவதாகணாश्च चतुर्दश भुवनेश्वर पंच பிரமதடங்க பஞ்சதமுக்க ஷோடஸ்வரூப மகாமந்திரः இதி மதுமதன.
தெய்வ நீதி விளங்குக உலகோ எல்லாம். பார்வதி பதை அரர் மகாதேவ. திருநாளுடைய சிவனே போற்றி நாட்டவர் பிரிவா போற்றி காவாய் கனகத்திலே போற்றி கைலை மலையானே போற்றி.
இங்கே வீற்றிருப்பது உண்மையிலேயே நாம் பெற்றிருக்கிற பெரும் பேறு என்றுதான் கருத வேண்டும். கோயிலை சார்ந்த குடிகள், குடிகளை சார்ந்த கோயில் என்று இறைப்பணி, சமூக பணி, கல்வி பணி செய்து கொண்டிருக்கிற நமது குன்றக்குடி ஆதீனம் அவர்களும், அதுபோல உலகமெங்கும் குடமுழுக்கு விழாவினை செய்து வைத்துக் கொண்டிருக்கிற பிச்சை குருக்கள் அவர்களும் இங்கே ஒருங்கிணைந்து இந்த நான்காம் கால யாக பூஜை நிகழ்பெற்றுக் கொண்டிருக்கிற பூர்ணாகுதியின் போதிலே நாம் அவர்களை சந்திப்பது நாம் பெற்றிருக்கிற புலிவிரட்டி சரித்திரத்தில் நிலையான அற்புதமாக இங்கே பூர்ணாகுதி பூஜையினுடைய நிறைவினை இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பூ தூவி வழிபடுகிற காட்சியினை நாம் பார்க்கிறோம். தீபத்தை ஏற்றி வைக்கிற காட்சியினை இப்பொழுது ஜோதி வடிவாக இங்கே அவிர்வாக உணவுகளை எல்லாம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் உண்டு மகிழ்ந்த காட்சியோடு இப்பொழுது தீப ஆராதனையை பக்த கோடிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இது காணுவதற்கு கிடைத்த பெரும் பேறு என்று நாம் கருதுகிறோம். அதுபோல வரலாற்று பழமை வாய்ந்த புராதன திருக்கோயிலாக திகழக்கூடிய கிராமத்தை சார்ந்திருக்கிற ஐந்து கிராமங்களை இங்கே உள்ளடக்கி இருக்கிற இந்த பகுதியிலே மிக அற்புதமான காட்டு நாச்சியம்மன் நமக்கு மிகப்பெரிய அருளை பொழிவதற்காக காத்திருக்கிறாள். ஆத்தாளாக, அபிராம வள்ளியாக, அண்டமெல்லாம் பூத்தாளாக, மாதுளம்பூ நிறத்தாளாக காட்சி தருகிற இந்த காட்டு நாச்சியம்மன் இங்கே வீற்றிருந்த காரணத்தினால்தான், நாச்சியம்மன் வீற்றிருந்த காரணத்தினால் தான் இந்த ஊருக்கே நாச்சியாபுரம் என்று காரண பெயர் வந்ததாக தமிழ் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அந்த வகையில காட்டு நாச்சியம்மன் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அபிராமி பட்டர் பாடினாரே, அந்த அம்பாளினுடைய கடைக்கிறது என்று சொன்னால் அந்த காட்டு நாச்சியம்மனுடைய முழு பார்வை தருவதற்காக காட்டு நாச்சியம்மன் காத்திருக்கிறாள். அவளை குளிர்விப்பதற்காக இன்னும் சிறிது நேரத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழ இருக்கிறது. கடம் புறப்படுகிற நிகழ்ச்சியையும் நாம் சந்திக்க இருக்கிறோம். யாத்ரா பூஜையையும் நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இப்பொழுது குன்றக்குடி திரு ஆதீனம் அவர்களும் நமது அருட்திரு பிச்சை குருக்கள் அவர்களும் சந்தித்துக் கொண்டு அந்த ஆன்மீக வெளிப்பாட்டினை பகிர்ந்து கொள்கிற அற்புதத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பொருள்களினுடைய கலவையினை கொண்டு விக்கிரகங்களுக்கெல்லாம் காண கண்கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே காட்டு நாச்சியார் இந்த ஊரிலே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற அற்புதத்தை பார்த்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடம் புறப்படுகிற யாத்ரா தரிசனத்தை நாம் இப்பொழுது கண்ணுற்றுக் கொண்டிருக்கிறோம். அருட்திரு பிச்சை குருக்கள் அவர்களினுடைய வழிகாட்டுதலின் பேரிலே சிவாச்சாரியார்கள் மிக அற்புதமாக அந்த கால பூஜைகளை எல்லாம் நிகழ்த்திவிட்டு இப்பொழுது யாத்ரா தரிசனத்தை நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டார்களும் நகரத்தார்களும் K K R S Palanisamy Ambalam அவர்களினுடைய தலைமையின் கீழே நாட்டார்கள் நகரத்தார்கள் அத்துணை பேரும் ஒன்றிணைந்து செயல்படுகிற ஒப்பரிய அந்த ஆன்மீக அற்புதத்தை எல்லாம் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சிவாச்சாரியார்கள் அங்கே அந்த கும்பங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குடங்களை சுமந்து கொண்டு செல்லுகிற காட்சியினை இப்பொழுது ஆன்மீக பேரின்ப வெளியோடு நாம் பார்க்கிறோம். அதிலே சுற்றி இருக்கிற நூலெல்லாம் நமது நாடி நரம்புகளை வலிவேற்றுகிறது என்று கண்டு கொண்டிருக்கிறோம். K K R S Veluchamy Ambalam அவர்களினுடைய தலைமையிலே நாட்டார்கள் நகரத்தார்கள் அத்துணை பேரும் ஒன்றிணைந்து செல்லுகிற அந்த ஆன்மீக காட்சியினை, திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காட்சியினை நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சிவாச்சாரியார்கள் யானங்கள் மலரிலேயே ஆடிக்கொண்டிருக்கின்றன. வாழை மரங்கள் இலையசைத்து வருவோரை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றன. சோலையிடம் குயில்களெல்லாம் சுந்தரமாய் பாட்டி செய்துக் கொண்டிருக்கின்றன. மனிதரும் தேவரும் மனிதரும் தேவரும் மாயாமுனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமணமே கொன்றை வாசலை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புத்தியில் என்னாலும் பொருந்துகிறது என்று பட்டர் பாடுவாரே. அந்த வகையிலே மனித தேவ கணங்களுக்கெல்லாம் மேலான ஒரு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற காட்டு நாச்சி அம்மனுடைய பேரருளை பெறுவதற்காக அம்பாளை குளிர்விக்கிற காட்சியினை இன்னும் சிறிது நேரத்திலே சிவாச்சாரியார்கள் நிகழ்த்த இருக்கிறார்கள். தாய்மார்கள் எல்லாம் குலவையிடுகிற காட்சியினை பார்க்கிறோம். நல்ல குலவையிடலாம், எல்லாரும் சேர்ந்து அந்த குலவையிடுகிற பொழுதுதான் அம்பாள் மேலும் மகிழ்வடுவாள். நான் சற்று நேரத்திற்கு முன்பெல்லாம் பார்த்தேன், பல சக்தியின் வடிவங்களாகிய தாய்மார்களுக்கு அந்த காட்டு நாச்சியம்மனே உள்ளே குடிபுகுந்து சாமி வந்த காட்சியை எல்லாம் நாம் பார்த்தோம்.
அந்த வகையிலே இப்பொழுது பூக்களை ஏந்தி கொண்டு சென்றார்கள். இதோ தாய்மார்களுக்கெல்லாம் அந்த காட்டு நாச்சியம்மனே உரையேறி வந்து அம்பாளே அந்த உள்ளங்களில் புகுந்த சிந்தையிலே குடிகொண்டு இப்பொழுது அந்த தெய்வமாகவே மாறி இருக்கிற நாம் காட்சியினை பார்க்கிறோம். விருட்சி கேட்டல் என்றெல்லாம் நாம் சங்க இலக்கியத்திலே படித்திருக்கிறோம். அந்த வகையில காட்டு நாச்சியம்மன் நமக்கு கிடைத்திருக்கிற பெரும் பேராக கருதுகிறோம். ஊர் போற்ற உருவாக்கி நற்பெரிய நாயகியாய் உட்கார்ந்த சக்தி உமையே, உயர்காலை வளர்ந்த நிலை வல்வீகி நடந்தானாய் உருவான ஓர் வெற்றி யூதனில் பேரண்ண பூரணியாய் ஒளிர்கின்ற சக்தி உமையே, ஓங்கு புகழ் கண்ணுடைய நாயகியாய் வரமருளி உன்னதமாய் காணுமையே, சீர் நிறைந்த மாபெரிய நாயகியாய் பழங்குடியில் செல்வாக்கில் உள்ள உமையே, செம்மையுடன் அறம் வளர்க்கும் நாயகியாய் சோழபுரம் சென்றமர்ந்து காக்கும் துணையே, பார்புகழ பாகனேரி தனிப்பொருள நாயகியாய் பக்தர்களை தீர்க்கும் உமையே, பல்லோரும் போற்ற சப்த கண்ணி உருவான தேவி சப்த கன்னியராக இருக்கிறாள். காசியிலே விசாலாள், மதுரையிலே மீனாட்சியாக இருக்கிறாள், மாரியாக இருக்கிறாள், மாறி மாறி அருள்பாலிக்கக்கூடிய தேவியாக இருக்கிறாள், காப்பவளாக இருக்கிறாள், ரட்சிப்பவளாக இருக்கிறாள், அனாதையை காத்து வழிநடத்துபவளாக இருக்கிறாள். அம்பிகையே போற்றி, ஆற்றல் தரும் தேவியே போற்றி என்றெல்லாம் தாய்மார்கள் வைத்தகன் வாங்காமல் அந்த காட்டு நாச்சியம்மனுடைய திருக்குட நன்னீர் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தாய்மார்கள் எல்லாம் அவரவர்களினுடைய உடைமையினை, அணிகலன்களை, நகைகளை எல்லாம் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாகனங்களை எல்லாம் கோயிலை நெருங்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கண்ணிரண்டும் இரக்கத்தின் வடிவம் காட்டும், கையிரண்டும் அருட்கொடையின் பெருமை பேசும், முன்னிருந்து நடந்து வரும் காலிரண்டும் முந்தி வந்து தீவினையை எண்ணிரண்டா அருட்பணிகள் இல்லை இல்லை என்னதற்கே அருள் அளவிடாத அருட்பணிகளை செய்து வருகிற குன்றக்குடி ஆதீனம் அவர்களும் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய ஆகம வடிவமாக திகழக்கூடிய பிச்சை குருக்கள் அவர்களும் இங்கே இருந்து வழிபட வேண்டும். மங்கள மேளங்கள் முழங்குகின்றன, நாதஸ்வரங்கள் இயங்குகின்றன. எங்கு பார்த்தாலும் அம்பாளை பற்றியும் அம்பிகையை பற்றியும் சக்தியை பற்றியும் சரணகோஷங்கள் வெளியிடுகிற காட்சியினைத்தான் நாம் கேட்க முடிகிறது. ஆத்தாளை போற்றி அம்பிகையே போற்றி என்று ஒவ்வொருவரும் சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த மோன உயர்வான நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருட்திரு குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் முன்னே நடந்து செல்லுகிற காட்சியினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காட்டு நாச்சி அம்மனோடு அடியார் அவர்களும் அருள் ஆசி வழங்கி கொண்டிருக்கிற காட்சியினை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்லக்கூடிய அந்த உயரிய அப்பர் சுவாமிகளினுடைய வாக்கை நிறைவேற்றக்கூடிய நமது குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் திருக்கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிற அற்புதத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
செவ்வாடை தரித்து அவர்கள் செல்லுகிற காட்சி உண்மையிலேயே காட்டு நாச்சியம்மனுடைய அருளை பெற்றுத் தருவதற்காக அவர்கள் செல்லுவதாக தோன்றுகிறது. கடம் புறப்பட்டு ஆச்சாரியார்கள் அனைவரும் திருக்கோயிலை நோக்கி செல்லுகிற காட்சியினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். இன்றைய தினம் ஒரு நாள் பார்க்கிற திருக்குட நன்னிராட்டு ஆன்மீக நூல்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. அதனால் இன்றைய தினம் நீங்கள் அந்த திருக்குட நன்னிராட்டு பெருவிழா நடைபெறுகிற அந்த அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது உங்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டும், நம் குடும்பத்திற்கு என்ன வேண்டும், இந்த குவலயத்தில் சங்க இலக்கியத்தில அந்த வகையில காட்டையும் பாதி இடத்தையுமே காப்பாற்றிய நமது அன்புத்தாய் நாச்சியாபுரம் சிறாவயலை சுற்றி இருக்கிற ஐந்து கிராமங்களுக்கு மட்டுமல்ல, இந்த அவனிக்கே பொதுவான தெய்வமாக திகழக்கூடிய காட்டு நாச்சியம்மன், நாச்சியம்மன் என்ற பெயர் இங்கே அம்பாளுக்கு தரித்திருக்கிற காரணத்தினால் தான் இந்த ஊருக்கே நாச்சியாபுரம் சிறாவயல். இந்த சிறாவயலுக்கு பல்வேறு விதமான வரலாற்று பெருமைகள் உண்டு. காந்தி வந்த புண்ணிய பூமி, ஜீவா வந்த புண்ணிய பூமி நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இந்த திருக்கோயில் பணி நடைபெற்ற பத்து நிமிடத்தில் மழை பெய்தது என்று வைத்து பாதுகாத்து வைத்திருக்கிறார். இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிறைவுற்றதற்கு பிறகு வாய்ப்பை உருவாக்கி தருவார் இந்த காட்டு நாச்சியம்மன் என்றெல்லாம் பல்வேறு அதிசயங்களை கூட்டம் அலைமோதுகிற காட்சியினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருக்கோயிலை சுற்றிலும் திருக்குளத்தை சுற்றிலும் நான்கு புறங்களிலும் பக்த கோடிகள், ஆன்மீக அன்பர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சிறார்கள், மாணவர்கள், இப்படி பல்வேறு கூட்டம் இங்கே திரண்டிருக்கிற காட்சியினை நாம் கண்ணுற்று கொண்டிருக்கிறோம். வானத்து அதிசயங்கள் மிக நன்றாக நமது காட்டுநாச்சியம்மன் திருக்கோயில் அந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் வலியுறுத்தி நாற்பத்தி எட்டு நாட்கள் கும்பத்திலே இறை பிம்பத்தை சேர்த்து அந்த இறை பிம்பத்தை கோபுர கலசங்களிலே கொண்டு போய் செலுத்தி அந்த தீர்த்தங்களின் மூலமாக குளிரூட்டி குளிர்கூட்டி அம்பாளை குளிரச் செய்து அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கும்பாபிஷேகம் என்று சொல்லுகிறோமே, கும்ப அபிஷேகம் என்று சொன்ன அவர்களின் மூலமாக அவர்களை தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் அத்துணை பேரும் சேர்ந்து இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்னீராட்டு பெருவிழாவினை தொடர்ந்து அன்னதானங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பக்த கோடிகள் அந்த அன்னதானத்திலும் கலந்து கொள்ள அன்போடு விழாக்குழு நிர்வாகிகள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
ஒரு அற்புதம் இன்னும் சிறிது நேரத்தில் நடந்தேற இருக்கிறது, நிகழ்ந்தேற இருக்கிறது. தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் என்ன வேண்டுகோள் என்று சொன்னால், எல்லாம் வல்ல சக்தியாக திகழ்கிறோ அதை தருவதற்காக அவள் தயாராக இருக்கிறாள். ஆச்சாரியார்கள் கோபுரங்களில கலசங்களில நீர் ஊற்றுவதற்காக ஆயத்தப்படுகிற திருச்சுற்றினை நிகழ்த்தி வருகை தந்து கொண்டிருக்கிற காட்சியை பாதிக்கக்கூடியவன் என்று பொருள். இங்கே சிவகங்கை ராணியினுடைய பெயரும் நாச்சியார். இந்த ஊரை காப்பாற்றுகிற அருள் தாயாக இருக்கிற தெய்வத்தின் பெயரும் நாச்சியார் என்று பாடிய வடமார் செல்வி.